சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள்
வெட்கப்பட்டு போவதில்லை.
ஆமென். உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை அவர் மறக்கிறதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. ஏழைகளின் பெலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பெலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவது. கரங்களை உயர்த்தி இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஆமென். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்திருக்கிறோம். உங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி உங்கள் முகங்கள் பிரகாசமடையும்படி செய்யுங்கப்பா. ஆமென். உம்மிடத்துல வருகிறவர்களை நீர் ஒருபோதும் புறம்பே தள்ளுகிறவர் அல்லப்பா. நீர் அணைத்து சேர்த்து கொள்ளுகிறவர். ஆமென்.
உமக்கு மணிமுடியாக எங்களை சுட்டிருக்கிறீர்.
ஆமென்.
ஆமென். ஆண்டவர் எங்களை கிரீடமாக வைத்திருக்கிறீர்.
ஆமென்.
ஆமென். அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி நன்றி.
ஆமென். வருங்காலங்களில் அப்பா பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகிறதற்காக நன்றி.
ஆமென் இயேசுவே.
பெரிய பெரிய மறுரூபங்கள் நடக்க போகிறதற்காக நன்றி.
ஆமென் இயேசுவே.
ஆமென். எங்களை வழி நடத்த போகிறீர் அப்பா, எங்களோடு கூட வரப்போகிறீர்.
நன்றி நன்றி.
ஆமென். உம்முடைய பிரசன்னத்தை எங்களோடு கூட நாங்கள் கொண்டு செல்ல போகிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆமென். அது பெரிய காரியங்களை செய்யும்.
ஆமென்.
விசுவாசத்தோடு இந்த ஆராதனை ஏறெடுக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும்.
ஆமென் இயேசுவே.
ஆமென்.
ஆமென்.